ஒரு சூப்பரான noodles omelette குயிக்காக அஞ்சு நிமிஷத்தில் செய்யலாம். நம்ம வீட்டில் யாரும் இல்லாதப்ப நம்ம மட்டும்தான் இருக்கும். ஆனால் நமக்காக மெனக்கெட்டு சமைக்கணுமா அப்படின்ற மாதிரி லேசியாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் தான் நல்லா டேஸ்ட்டாக ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமேனு தோணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நான் செஞ்சு சாப்பிடக்கூடிய ரெசிபி தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம noodles ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பன்னெண்டு ரூபாய் noodles இருக்கு இல்லையா, அந்த சின்ன பேக்கெட், அது ஒரு பேக்கெட் சேர்த்துருக்கேன். கூடவே அதுக்கான மசாலாவையும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்து noodles நல்லா எப்பொழுதும் போல் வெந்து வரட்டும். இதில் நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இந்த மசாலாலேயே தேவையான உப்பு காரம் எல்லாமே இருக்கும். அதனால எக்ஸ்ட்ரா நிறையா எந்த உப்போ அல்லது காரமோ எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. இதை மட்டும் நல்லா கிண்டி விட்டு இது எப்பொழுதும் போல் நல்லா கொதிச்சு வெந்து வரும் இல்லையா, அந்த மாதிரி வேக விட்டுறலாம். இது கூடவே ஒன்னோட ஒன்று ரொம்ப குழையாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவு கொதிச்சு நல்லா இந்த மாதிரி சுண்டி வந்துருச்சு. நூடுல்ஸும் நல்லாவே வெந்து வந்திருக்கு. நான் கொஞ்சம் இந்த மாதிரி குழைவாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ட்ரையாக கூட செஞ்சுக்கலாம். இப்போ இதை கீழே இறக்கி வச்சிடலாம். இதில் தேவையான அளவுக்கு முட்டை சேர்த்துக்கலாம். நான் மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரெண்டு கூட சேர்க்கலாம், அல்லது மூணு நாலு இப்படின்னு உங்களுக்கு எந்த அளவுக்கு விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கலந்து விட போகிறோம். முட்டை சேர்த்துருக்கனால கொஞ்சமாக இது கூட உப்பும் சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு இதில் ஏற்கனவே இருக்குது. அதனால முட்டைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்த்துறாதீங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நான் இன்னைக்கு பிளெயின் noodles omelette தான் செய்கிறேன். நீங்கள் இது கூட விருப்பப்பட்டா காய்கறி சேர்த்துக்கலாம். அதே மாதிரியே வேக வச்சு எடுத்துருக்க சிக்கனை கூட நல்லா சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக பட்டர் அல்லது நெய் அல்லது எண்ணெய், இது மூணுத்துல ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க இந்த கலவையை கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஈவனாக இந்த மாதிரி பரத்தி விட்டுக்கலாம். அடுப்பு கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்க. தீ அதிகமாக வச்சிட்டிங்கன்னா அடியிலலாம் சீக்கிரமாக நிறம் மாறிடும். ஆனால் மேலே வந்து சரியாக வெந்து வந்திருக்காது. இப்போ இது மேலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறேன். இதோட ஃப்ளேவர்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸ் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிளகாய்த்தூள் கொஞ்சமாக மேலே தூவி விட்டுக்கோங்க. அடுத்தது பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கின மிளகு பொடியாக இருந்தால் நல்ல வாசனமனமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கினதாக சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தலையோ அல்லது கொஞ்சமாக புதினாவோ உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குதோ அதை நல்லா பொடியாக கட் பண்ணி மேலே கொஞ்சமாக தூவிக்கோங்க. வெங்காயத்தாள் சேர்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுக்கலாம். ஒரு நாலு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நீங்கள் அப்படியே மடிச்சு விட்டும் சாப்பிடலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி குழகுழப்பு தன்மையாக இருந்தால் பிடிக்காது அப்படின்னா இதை இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஜஸ்ட் ஒரு முப்பது நாற்பது செகண்ட் வச்சாலே போதும், உடனேவே வெந்துடும். ரொம்ப டேஸ்டான noodles omelette ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்கறதுக்கு noodles சேர்த்த மாதிரியே தெரியாதுங்க, ஆனால் சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிடலாம். இது நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். சீஸ் பிடிக்கிறவங்க மேலே இந்த மாதிரி சீஸ் வந்து துருவி விட்டுட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது சூடாக இருக்கிறதுனால நம்ம துருவி விட்ட சீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிருக்கும். சாப்பிடும் போது அவ்வளோ சூவியாக சூப்பராக இருக்கும்.
இது ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் தாராளமாக சாப்பிடலாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. சாப்பிட்டா அதுக்கப்புறம் பசியே எடுக்காது. சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நூடுல்ஸும் முட்டையும் இருந்தாலே போதும். சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கிறப்ப அஞ்சே நிமிஷத்தில் இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய டேஸ்டான இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.